இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்ட் டூக்கு போயாச்சு.
இருங்க இருங்க, ஃபிங்கர் பிரிண்ட் பண்றீங்களா? ஓகே, வந்துருச்சுங்க.
ஆ ரவுண்ட் டூக்கு போயாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா இருபது செகண்டு.
நாற்பது பாலுங்க.
ஆ இருபது செகண்ட்ல நாற்பது பால்.
இதுல வந்து ஃபர்ஸ்ட் பிளேயரா யார் இருக்கணும்னு நினைச்சா அந்த ப்ரோ பிளேயரை வந்து கூப்பிடலாம்னு சொல்லி நினைக்கிறேன். திரு அரவிந்த் சாமி அவர்களே வாங்க, வருக வருக என்று கூப்பிட்டுக்கிறேன்.
என்ன இது?
நான் விளையாடுறேங்க.
அதெல்லாம் இல்லை, போன ரவுண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் வைஸாக தான் போனோம்.
சரி,
அதே ஆர்டர் வைஸாக தான் போகணும்.
மிஸ்டர் நரேந்திர கூப்பிடலாம்.
நரேந்திரல போன ரவுண்ட்ல யார் ஃபர்ஸ்ட் விளையாண்டது? சமந்தா.
சவுண்ட் சரோஜா சமந்தா அவர்கள் வாங்க.
ஆ அவளை கூப்பிடுங்க.
சமந்தா வாங்க, உங்களை அன்பாக அழைக்கிறேன். வாங்க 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 வாங்க. சரி, ஓகே, விளையாடலாமா?
இருங்க.
ஏங்க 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 பெரியக்கா இருங்க, அவசரப்படக்கூடாது. பலூன் கொடுங்க.
அவங்க முன்னாள் தேங்காய் பெருக்கி
ஓகே, சரி, ஓகே. இப்ப ஃபர்ஸ்டே நீங்க வந்து தென்னார்ந்தீங்க, காத்து அடிச்சிச்சு, புயல் அடிச்சிச்சு அப்படின்ற மாதிரிலாம் கொஞ்சம் ஃபீல் பண்ணி பேசுறீங்க. பேசுனீங்க தானே?
ம்
ரொம்ப ஃபீல் பண்ணி அழலாம் வர ஆரம்பிச்சீங்க, ஆனா அழுல. கரெக்ட் தானே?
கண்ணு தண்ணி வரல.
Correct correct. ஆனா என்ன ஒண்ணு, கண்ணு வேர்த்துச்சு, கண்ணு வேர்த்துச்சு. இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த லெவலுக்கு மனம் தராத வந்திருக்கிறாங்க மிஸ்டர் சமந்தா அவர்கள், சவுண்ட் சரோஜா அவர்கள்.
ஜி சமந்தா அவர்கள்.
சரியா போடலாமா? இருபதே செகண்ட் நாற்பது ரூபாய் முடியுமா முடியாதா?
முடியும்.
முடியும்.
முடியாது முடியாது முடியாது.
ம் முடியும். ரெடியா? ரெடியா? Ready, start.
Out.
பதினேழு, பதினாறு, பதினாறு, பதினஞ்சு, பதினாலு, பதினாறு,
Disqualify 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 disqualify. ரெண்டு ரெண்டு பால்.
எட்டு செகண்ட்னா. ஆனா உண்மை பாராட்டினாங்க. காலுக்குள்ள வச்சுக்கின்னு மண்ணு வாரி மண்ணு வாரி போடுற மாதிரி இருந்தாங்க.
இது இது இந்த இந்த நாய் இருக்கு பாத்தீங்களா?
இருக்கிற நாயை பண்ணிக்கிறேன். சரிங்களா? அது அது நல்ல இதுங்க. பாருங்க, பாரு, பாத்துங்க. மூணு. அடடா, இல்ல எண்ணிட்டேன். எட்டு பால் எண்ணிட்டேன் எண்ணிட்டேன். எட்டு எட்டு.
கேன்சல். தலைக்கு கீழே தான் இருந்துச்சு, அப்படி தூக்கி போட்டா. தலைக்கு மேல போனாலும்
இல்ல இல்ல, அவங்க வந்து எப்படின்னா பூமியில விழாத தடுக்கிறதுக்குள்ள போட்டாங்க.
மெதுவா தட்டிடணும் பால.
சரி சமதா அவர்களே, எந்த வருத்தம் இல்லாத போங்க. மூன்றாம் ரவுண்டு இருக்கு, பாத்துக்கலாம். All the best.
Thank you.
Okay, welcome. மீண்டும் நம்ம மின்னல் கௌதமை அழைக்கிறேன். வாங்க Gautham. Gautham, are you ready boy? இப்படி வாங்க, பின்னாடி காட்டக்கூடாது, கேமரா முன்னாடி. இப்படி முன்னாடி காட்டுங்க. ஓகே, என்ன லெவல் தெரியுமா?
Second level.
Second level பாத்துக்கோங்க. எத்தனை பால் தெரியுமா?
Forty ball.
Forty பால். எத்தனை செகண்ட்?
Twenty seven.
Twenty seconds. கன்ஃபார்மா?
Confirm.
ஜெயிச்சிருவியா?
Yes.
Okay, போடலாமா? போடலாமா? பலூனை பறக்க விடலாமாங்க? ஓகேவா? ரெடியா? ரெடி.
கௌதம் தட்டாதீங்க.
Out out out. அவ்வளவுதான்.
சரி சரி, மீண்டும் ஒரு சுழற்சி. ஏனென்றால் காத்து அடித்த வேகத்தில் இதாகிவிட்டது. அதனால வந்து திருப்பி ரீசர்ச் செஞ்சு பண்ணி வைக்கலாம். சரிங்களா? கௌதம் விளையாடுங்க விளையாடுங்க விளையாடுங்க, பொறுமை விளையாடுங்க.
சமந்தா சண்டைக்கு போ, சண்டைக்கு போ, போ, சண்டைக்கு போ.
மிஸ்டர் சமணா அவர்களே, உங்களுக்கு கொடுத்த மாதிரி உங்களை நான் எப்படி பார்த்தா நான் டிஸ்குவாலிஃபை ஃபர்ஸ்டே பண்ணிருக்கணும். ஏன்னா இப்படி வந்து போட்டீங்க. ஏன் நோரப்பா கொஞ்சம் இப்படி வச்சு அப்படி போட்டீங்க. சரியா? நீங்க அப்படி போனதுனால வந்து உங்களை ஃபர்ஸ்ட் டிஸ்குவாலிஃபை பண்ணிருக்கணும். நியாயமா நியாயமா நடந்துக்கணும். உங்களை ஃபைன் போட்டு வெளியே போயிருக்கணும். போய் உட்கார பேசிக்கலாம். போங்க போங்க போங்க, பாத்துக்கலாம் போங்க.
நான் மட்டும் ரெண்டு பால் அடிச்சு ஏமாத்து பசங்க.
சரி ஓகே. சமணா, நீங்க எதனா பேச விரும்புறீங்களா? சொல்லுங்க.
ஏமாத்துறது மட்டும் நல்லா தெரியுது.
ரைட்டுங்க, இருந்தாலும் உங்களோட ஏமாற்றத்துக்கு எதுக்கும் சரியா போச்சுங்க. சரி, இரண்டாம் லெவல் அதே இருபது செகண்ட். மிஸ்டர் கௌதம் அவர்களே, போலாமா? போலாமா? போயிட்டுக்கலாம். ஆ ரெடி. வந்துருச்சு வந்துருச்சு. பதிமூணு செகண்ட் ஆயிடுச்சுங்க சார். போடுங்க. ரெண்டாவது ஒரு வாங்கி கொடுத்துருக்கிறேன். Ready ready ready. Super super super.
போ, நீ அவுட்ரா அவுட்ரா, நீ டிஸ்குவாலிஃபை வா.
Disqualified. காலை வெளியே வைத்து விட்டார். சரி சரி போதும். ஆடியன்ஸ் அவர்களே அமைதியா இருங்க. நாலு பால் எடுத்துருக்கிறாரு, நீங்களே பாத்துக்கோங்க.
எத்தனை காலு?
நாலு பால் நாலு பால். சரி, அடுத்தது யாரு? ரெடியா? ரெடி.
டைமர் ஆன் பண்ணீங்களா?
பதினேழு செகண்ட் உள்ளது. பதினாலு பதிமூணு வரப்போகுது.
யாரா நீ? வண்டியில போவாத விட நீ கார்ல வருவியா?
டிஸ்குவாலிஃபை செய்யப்பட்டுள்ளார் நரேந்திர அவர்கள்.
அப்ப ஒரு டைம் முடிஞ்சுன்னா ஒரு பால் தான் எடுத்து போடணும்.
ஒரு கை யூஸ் பண்ணு, சரியா?
ரெண்டு கை.
நீ வாவானா பலூன் வருமா?
அடிச்சிருங்க அடிச்சிருங்க அடிச்சிருங்க. அது வேற காசு தர காசு தர அடிச்சிருக்கிற கேக்குறாரு. சரியா? ஏழு நொடிகளில் பதிமூணு நொடிகளில் இரண்டு நாலு ஆறு அதே ஏழு எடுத்து உள்ளனர். மீண்டும் மூன்றாம் லெவலில் தேர்வாரா தேர மாட்டாரா என்று பொறுத்திருந்து பாருங்கள். அடுத்தவர் வரலாம்.
அடுத்தது யாரு?
சரி, அதாவது என்ன கூகுள், போன டைம் எத்தனை போட்டீங்க?
பன்னெண்டு.
பதினேழு போட்டீங்க. இந்த டைம் எவ்வளவு போடுவீங்கன்னு எதிர்பார்க்குறீங்க?
பதினேழு.
பதினேழு. அது இருபது செகண்ட் இல்ல, நாற்பது பால். ட்ரை பண்ணலாமா? கன்ஃபார்ம் பண்ணிடுறீங்களா? போடலாமா? போடலாமா? Let's go. Ready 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 ready. பதினேழு பதினேழு பதினேழு. ஆடு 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 ஆடு. ஏய் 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 ஏய்.
ஏய் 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 ஏய். அடா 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 அடா, ஒண்ணு ஒண்ணு ஒண்ணு.
காலையிலேயே வச்சாங்களா?
இல்ல இல்ல, அதாவது என்னன்னா முடிஞ்சு போச்சு. அதாவது என்னன்னா இப்படி ஒரு மூணு பேர்ல மட்டும் ஆச்சு.
ஏன்னா மூணு வரல பாதி.
ஒன்ன வச்சது அகலக்காலு, இது வந்து மூணு பேர் ரெண்டு பேரும் மன்னிச்சு விட்டுறலாம்.
எப்படி எப்படி
சரிங்களா? இவர் வந்து என்ன பால் எடுத்திருக்காருன்னு அப்படின்னா, அதாவது மைனஸ் அஞ்சு போயிடுச்சு அவர் டைமிங். அதனால வந்து பாத்தீங்கன்னா மைனஸ் அஞ்சுக்கு அஞ்சு பால் மைனஸ் செய்யப்படும். சரியா? ரெண்டு நாலு ஓகேவா? ஒத்துக்கிறியா? ஓகே. ஐயோ,
அஞ்சு பால், அஞ்சு பால்,
five balls, more than five balls எடுத்துருக்கிற ஒரு கரகோஷத்தோடு கைத்தட்டலோடு எதிர்பார்க்கிறேன். மிஸ்டர் எடிட்டர் அவர்களுக்கு இந்த பக்கம் அந்த பக்கம் கூட வச்சிருந்தாரு. இப்போ வந்து இந்த ரெண்டாயிரம் ரூபாய் போட்டுருக்க. போன டைம் எவ்வளவு போட்டீங்க சொல்லுங்க, பரவாயில்ல சொல்லுங்க.
ஒன்னு இருபதா?
இருபது பாருங்க.
அது இருபதா இருக்கட்டும், நாற்பத்தி பதிமூணா இருக்கட்டும். நம்ம இப்போ வந்து இந்த லெவல் எவ்வளவு விளையாடுறான்னு பார்த்தரலாம். ஓகேவா? போடலாமா?
ம் போடுங்க.
நாற்பத்தி பதிமூணு.
ஏய் அதெல்லாம் இல்ல, டைம் ஆன் பண்ணிட்டு.
ஏங்க இருங்க, சும்மா நல்ல நல்ல சீன்லாம் கட் பண்ணி கட் பண்ணி போடுற எடிட்டர் தானே நீங்க. போடலாமா?
ஆ போடு.
ரெடியா? ரெடி. பத்து சவரம் உள்ளது, பின்னாடி போச்சு. ஆறு நாலு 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 கால் கால் போச்சு.
நான் பலூன்லாம் கீழே விழுந்துருச்சு.
சரி சரி, அந்த நாலு பால் நம்ம கணக்கு வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நாலு அஞ்சு ஆறு
பாருங்க மொத்தம்
அதனால எத்தனை கீழே விழுந்துருச்சு.
ஏழு எட்டு ஒன்பது பத்து.
யா
எனக்கு தெரிஞ்சு எனக்கு நான் என்ன சொல்றேன்னா, என்னோட என்னோட ஆட்டத்தை வந்து மறு மறுபரிசீலனை செய்யணும்.
பத்து போட்டு முன்னேறி இருக்கிறார். இல்ல நாங்க எடிட்ல வந்து நாங்க காமிச்சுக்கிறோம். இல்ல இல்ல
எப்படி ஏமாத்துற
இல்ல இல்ல எடிட்ல நம்ம காமிச்சுக்கிறோம்டா, எடிட்ல காமிச்சுக்கலாம்.
எடிட் என்ன காமிப்பீங்க?
ரீ எவ்வளவு பால் நீங்க போட்டீங்கன்னு சொன்னாங்க, எண்ணுவோம், ஒவ்வொன்றும் எண்ணுவோம்.
ஏ அந்த கேமரா இது பண்றேன், நான் எடிட் நான் சொல்றேன்.
இதுல
வா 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 பார்த்து வாங்க. எப்படிதான் லீடர் லீடிங் வாங்க.
இதுல இருக்குதுண்ணா. அது என்னண்ணா பாதி நடு கொஞ்சம் கால்வாசியில வேணும்ண்ணா.
உன் பேர் அப்படியே பெரிய இந்த பேர் வேணாம். ஆஹ்
சரி போலாமா?
ஏ போலாமா? இருங்க,
ஏ இருங்க, நான் கூட கீழே வச்சுக்கிறேன். ஆ
இருபது செகண்ட் ஸ்டார்ட் பண்ண போறேன்.
ஆ ஓகே,
ஆஃப் ஆயிடுச்சுங்க.
ஓகே போலாமா?
Ready ready ready.
One two three start.
ஆ என்னடா
இதுக்கு தான் குனிஞ்சு குனிஞ்சு வேலை செய்யணும்ன்றது.
ஏழு,
அவுட்டு. இது இதெல்லாம் ஒத்துக்க கூடாது.
அஞ்சு, நாலு, மூணு, ரெண்டு, ஒண்ணு, அவ்வளவுதான்.
கூலிகள் போட்டுனா போன முறை ஒண்ணு இல்ல. ஏ நானும் என்ற காய்ஸ்,
இல்ல இல்ல, நீங்க என்ன ஃப்ராட் பண்ணுவீங்க? நீங்க
இருங்க இருங்க, கேமரா கேமராமேன் வாங்க இங்க. எத்தனை பால்? ஒன்னு, ரெண்டு, மூணு, ஆறு, மொத்தம் ஒன்பது பால் போட்டிருக்கீங்க.
மறைச்சுக்காதீங்க அந்த கேமரா. ஆமா ஆமா,
ஒன்பது பால் ஒன்று மைனஸ். கடைசி செகண்ட்
சரி எட்டு பாலுங்க.
ஏ எட்டு, அதை எடுத்துக்கிற போடுறேன். எட்டு பால். போன முறை எவ்வளவு போட்டீங்க?
போன முறை நாலு மூணு ஏதோ போட்டுங்க.
போன முறை அஞ்சா? ஆமா அஞ்சு. சமத்தாவோட லீடிங் வந்தாரு.
இந்த டைம் எட்டு பால் போட்டுங்க, ஒன்னு மைனஸ் பண்ணிட்டாங்க.
Great improvement.
ஏழு பால் இருக்குங்க காய்ஸ். மூணாவது லெவல்ல மீண்டும் சந்திக்கலாம்.